இந்தி இது எம்மரும் அன்னை சிந்தும் கண்ணீர் தீர்த்திடும் போறாம் சந்து சந்தாக சதை கூறாக தாக்கிய போதும் தளரா உள்ளம் சந்து சந்தாக சதை கூறாக தாக்கிய போதும் தளரா உள்ளம் கொண்டவர் வாரி இந்தி பேயை கொளுத்தும் போரில் வாரி தமிழன் பெற்ற தமிழர்களுக்கெல்லாம் தமிழன் பெற்ற தமிழர்களுக்கெல்லாம் தலை கொடுத்தேனும் தமிழினை காப்போம் எப்படியோ கம்பனுக்கும் எனக்கும் தொடர்புண்டு செப்புவதெல்லாம் கம்பன் செந்தமிழ் செப்புவதெல்லாம் கம்பன் செந்தமிழாய் வருவதால் அழகு வெண்ணை அழகு வெண்ணை நல்லூரில் கம்பனது வீட்டில் கணக்கெழுதி வாழ்ந்தேனோ கம்பனது வீட்டில் கணக்கெழுதி வாழ்ந்தேனோ நம்புகிறேன் அப்படிதான் தந்தியரும் பின் கைவரல்கள் மீட்ட வரும் சங்கீதம் நிதியோ தாய்மடியில் ஆடுகையில் தாய்மடியில் ஆடுகையில் வாய் நிறைய பூங்க விதை வாய் நிறைய பூங்க விதை தந்தவள் என் தெய்வம் விளையும் சிந்தி வரும் மை துளியில் சிந்து பயில் கின்ற எனை சிங்காரம் செய்த கிளியே சிந்தி வரும் மை துளியில் சிந்து பயில் கின்ற எனை சிங்காரம் செய்த கிளியே தென்னைமனை மாவளரும் சிறுகூடற் பட்டிவளர் செல்விமலை அரசிபுமை